அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விரத முறை முருகபெருமானுக்கு மிகவும் விசேஷமான கந்த சஷ்டி விரதம். இந்த கந்த சஷ்டி விரதம் உங்கள் எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு. கடன் பிரச்சனை, திருமண தடை, சொந்தமாக வீடு கட்டணும், குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே பரிகாரம், ஒரே விரத முறை கந்த சஷ்டி விரதம். மிகவும் சிறப்பானது. இருக்கிற விரதத்திலேயே மிகவும் கடுமையான விரதம் கந்த சஷ்டி விரதம். இது முழுமையான பலனை கொடுக்கும். இந்த கந்த சஷ்டி நாட்களில் தினந்தோறும் விரதம் இருந்து ஆலயம் சென்று முருக பெருமானை வழிபட்டு தீபம் ஏற்றி வந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால எல்லோரும் இந்த கந்த